மாணவ கண்மணிக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் நேர்மையாக உண்மையாக இருப்பேன்னு சொல்கிறீங்க? நேர்மையாக இருக்கீங்க, சரி, நல்ல பிள்ளைங்க, வெரி குட். இப்போ உண்மையாகவும் இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இப்படி தான் உங்களை மாதிரி நல்லா படித்த ஒரு மூணு பேர் ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க? இன்டர்வியூக்கு போகிறாங்க. அப்போ போகிற வழியில் இப்போ அந்த இன்டர்வியூக்கு போகிற வழியில் ஒரு பிச்சைக்காரர் உட்காந்து நினச்சிருக்காரு, அம்மா தாயே தர்மம் போடுங்க, அம்மா தாயே தர்மம் போடுங்கன்னு பிளேட்டை வச்சு கண்ணு தெரியாத உட்காந்துருக்கிறாரு. அப்போ ஒரு நம்ம கார்த்திக் மாதிரி ஒரு நல்லா வாட்டர் சாட்டை கிளீன் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு இன்டர்வியூ போகிற நினச்சி ஜாயின் ஜாயின் வந்திருக்காரு. தட்டில் பார்த்துருக்கிறாரு, நல்ல பணம், ரெண்டாயிரம் ரூபா பணம் இருந்தது, ஐநூறுரூவா நோட்டு, இதெல்லாம் பார்த்தோன்னே அவனுக்கு கண்ணு தெரியாதுல்ல. அப்போ தட்டில் பார்த்தோன்னே அவர் ஒரு ரூபாயை போட்டுட்டு இந்த காசெல்லாம் எடுத்து என்ன செய்தார், பையில் வச்சுட்டு இன்டர்வியூ போயிட்டார். ரெண்டாவது நம்ம அணுவு மாதிரி ஜிங் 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 நல்லா ஜிங் ஜிங் ஜல் சுடிதாரெலாம் போட்டு ஜல்ப் ஜல்ப்னு வர்றாங்க. வந்து தட்டில் பார்த்தா அதே தட்டில் செயின், ஒரு பத்து பவுன் செயின் இருக்கும். இதை பார்த்தோன்னே இவளுக்கு என்னாச்சு, பெண்களுக்கு என்ன வரும், தங்க நகையை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு. அதை யாரும் பார்க்காம இப்படி இப்படின்னு பார்த்து ஒரு பத்து ரூபாய் மட்டும் போட்டு தட்டில் இந்த நெக்லஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு ஜெயின் ஜெயின் நின்று போயிட்டான். மூணாவது நம்ம புரிஞ்சது மாதிரி ஒரு ஆள் வராரு, வந்து பார்க்குறான். அப்போ அதில் ஐநூறுரூவா நோட்டு நிறைய வந்திருக்கு. அப்போ என்னையா கண்ணு தெரியல உங்களுக்கு, பைசா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அந்த பைசா எடுத்து என்ன செய்தாங்க, அவர் பையில் உள்ளே வச்சு விட்டு அவன் என்ன செய்தான், இன்டர்வியூக்கு போனான். இன்டர்வியூக்கு போய் அங்கே உட்காந்துருக்குறாங்க. அங்கே வந்து யார் மேனேஜராக இருக்கா தெரியுமா? இந்த பிச்சைக்காரர். இந்த பிச்சைக்காரர் தான் என்ன செய்யிருக்காரு, இன்டர்வியூவில் உட்காந்துருக்காரு. அப்போ மூணு பேரும் போய் என்ன செய்யிருக்காங்க, இன்டர்வியூ போயிருக்காங்க. இவரை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஷாக் ஆயிடுச்சு. யாருக்கு? பைசா எடுத்தவன், இந்த மாதிரி ஆளு, நெக்லஸ் எடுத்து உள்ளே வச்சவங்க. மூணாவது ஆளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்? ஏன்னா உதவி செய்திருக்கிறார் இல்லையா? அப்போ மூணு பேருக்கும் அந்த முதலாளி என்ன செஞ்சாரு, பைசா எடுத்தனா சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் செய்தது தப்பு தான்ட்டு என்ன செஞ்சார், பைசாவை கையில் கொடுத்து நமக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு போனால் சிறைச்சாலைக்கு போட்டு பைசா கொடுத்து எஸ்கேப். ரெண்டாவது வேலை என்ன இருந்தாங்க, தமிழ் மாதிரி வந்தவங்க நெக்லஸ் எல்லாம் எடுத்தாங்களா, சார் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி என்ன செஞ்சா இருந்த நகையை எடுத்து முன்னால் வச்சுட்டு போலீஸில் கொடுத்தா சிக்கப்பு அப்படின்ட்டு என்ன செய்தான், அப்படியே போயிட்டான். இந்த மூணாவது வேலை ஹானஸ்ட்டாக வந்து என்ன செய்தார், நின்னார். சார் வணக்கம் சார் அப்படின்னா அவன் எப்படி இருந்தான்? நேர்மையாக உண்மையாக இருந்தான். மற்ற பொருளுக்கு ஆசைப்படலை, பிறருக்கு என்ன செய்யலை, துன்பத்தை கொடுக்கல, அவருக்கு உதவி செய்தார். அதனால அவனுக்கு நல்ல ஒரு போஸ்ட் கிடைச்சு. கைத்துட்டுங்க. அப்போ இந்த மூணு பேரில் யாராக இருக்க விரும்புகிறீங்க நீங்கள்?
மூணாவது
மூணாவது ஆள் அவன மாதிரி இல்லை, மூணாவது நபராக இருக்க நீங்கள் ஆசைப்படணும். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பொருட்கள் வரும், ஆசை வரும், கண்கள் வந்து இச்சையை பார்க்கும். அப்போ நிறைய போட்டிருக்காங்களே அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், இச்சைக்கும் தன்மை வரும். அதனால தான் வாலிபர் பிள்ளைகள் என்ன செய்வாங்க, படிக்காமல் திருடவும் பொய் சொல்லவும் பெற்றோருக்கு கீழ்ப்படியாகவும், பெற்றோர் வந்து நூறுரூவா எடுக்கவும், அப்புறம் ஆயிரரூவா எடுப்பான், அப்புறம் ஐநூறுரூவா எடுப்பான், திருடனாக மாறுகிறான். அன்பு குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையில் மற்ற பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நேர்மையாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், எல்லாரும் என்ன செய்யலாம், உயர்ந்த இடத்துக்கு வரலாம். வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.